மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகம், ஆயிரத்து ஐநூறு கிலோ வெடிமருந்துகளை சுமர்ந்து செல்லும் தாக்கும் ஆளில்லா படகு யமன் அறிமுகம் செய்துள்ள அதிநவீன ஆயுதம். யமன் ஹவுதி படைகள் அறிமுகம் செய்துள்ள புதிய ஆயுதம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா கூட்டுப்படையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அண்மையில் இஸ்ரேலின் ட்விட்டர் என்ற கப்பலை யமன் ஹவுதி படைகள் தாக்கியது. இது குறித்த வீடியோக்கள் உலகம் முழுவதும் வைரலானது. இந்த தாக்குதலுக்கு முதன்முறையாக ஹவுதிகள் புதிய ஆயுதத்தை பயன்படுத்தியுள்ளனர். இந்த ஆயுதம்தான் ஆளில்லா படகு. இதுவரை ஆளில்லா விமானத்தை தான் உலக நாடுகள் இராணுவத்தினர் பயன்படுத்தி வந்தனர். முதல் முதலாக யுஎஸ்வி எனப்படும் மனிதன் அற்ற ஆளில்லா அதிவிரைவு போர் போர் ஆகும். இந்த போர் படகு ஒரு நபர் மட்டுமே அமரும் வகையில் சிறிதாக வடிவமைக்கப்பட்டது. அதே நேரம் ஆட்கள் இல்லாமல் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து எதிரிகளின் இலக்குகளை நோக்கி செலுத்த முடியும். மணிக்கு சுமார் நூறு கிலோமீட்டர் வேகம் வரை கடலில் விரைந்து சென்று தாக்கும் திறன் கொண்டவை. சுமார் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு கிலோவை சுமர்ந்து செல்லும் தாக்கும் சக்தி படைத்தவை. இதனால் மிகப்பெரிய கப்பலை கூட இந்த படகுகள் மூழ்கடிக்கும். அதே போல கப்பலின் என்ஜின் பகுதியை சரியாக குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டவை. அண்மையில் இஸ்ரேலின் ட்விட்டர் என்ற கப்பலின் என்ஜின் பகுதியை குறிவைத்து தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இதனால் கடும் சேதமடைந்த அந்த கப்பல் கப்பலில் பற்றிய தீயை அணைக்கப்பட்டு எரித்ரியா நாட்டின் கடல் பகுதிக்கு இழுத்து செல்லப்பட்டது. அந்த பகுதி கடலில் மூழ்கியதாக பின்னர் தெரிவிக்கப்பட்டது. இந்த புதிய ஆயுதம் தங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்துள்ளதாக யமன் ஹவுதிகள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.